எல்லாரும் கேட்கிறவேன் வந்து நானா நேற்று வர சொன்னவனுங்க இன்னும்
அதுக்கு
மரக்கறி சும்மா உடுத்து கொண்டிருக்காங்க.
கடன் சூடா இருக்கு ஆட்டோ. இந்த வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சோமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமா இருக்கேன், நீங்களும் நல்ல சோமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு சொன்னால் மட்டக்களப்பில். வந்துட்டேன்டா வந்துட்டேன், நான் முறுக்கி உண்டாள். என்ன நாங்க என் மோட்டர் சைக்கிள் தாங்க, பைக்கை தாங்க,
Bang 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 bang.
முறுக்கி கொண்டு தான் வாரீங்க. என்ன விலைக்கு ஏதாவது பூட்டினீங்களா? சவுண்டு இது கூட கிடக்கு, உயரம் கூட என்ன இருக்க, அது கட்ட பைக்கு, இது உயரம் கூட.
என்ன வீடியோடா படுக்கீங்க?
நான் வணக்கம் உறவுகளே சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறேன். இப்போ நாங்கள் ஆளை சந்திக்க தான் மட்டக்களப்பு வந்த நாங்கள். அப்படி நாங்கள் எங்கே போகிறோம்?
நம்ம Colombo போகிறோம்.
Colombo போகிறோம். என்னத்துக்கு போகிறோம்னு சொன்னால் எங்களோட அண்ணா இருக்கிறான் தானே, எங்கள் அண்ணா திருப்பி போக போகிறான்.
வந்து இப்போ ஒரு மாசமா ஆகுமே அண்ணா வந்து
ஒரு மாதம் வாயில திடீரெண்டு வந்தான், திடீரெண்டு வலிக்கிறான்.
வாரதும் தெரியா போறதும் தெரியா சடார் சடார்.
ஒருத்தருக்கும் காரணமும் தெரியாது. சேர்ந்து போக போக தான் காரணங்கள் தெரியும். ஒவ்வொரு ஒன்றுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்குன்னு தானே. என்னத்துக்கு வந்தவன் காரணம் தெரியாது. நல்லா இருக்கு ஐயா அம்மைக்கு பைக். எனக்கு பயமா இருக்குது. இது ரோட்டு இதுதானே, முறுக்கி விட்டு அங்கேயே கொண்டு விடுது. எந்த பைக் கண்டா தெரியும் கண்ட்ரோல். இது கண்ட்ரோல் என்ன தெரியாது. இது எங்கட என்ன CB 400 என்ன நல்லா.
வேறுங்க நானே கூட்டிட்டு போறேன் உங்களை.
ஆ இவனை ஏற்றி கொண்டு போங்க. நீ ஏறிடுடா, ஆளை மெக்க கொடுத்து நீ கதைச்சு கொண்டு வா.
கவரம் இல்ல.
கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னாங்க நண்பனை நாங்கள் டிரைவர் ஆக்கிட்டோம். அப்போது என்ன நடந்திருக்குமென்னு நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதாவது நாங்கள் அப்படியே பைக்கை மூடி போட்டு அப்படியே அனுசன் வீட்டை போயிட்டு, இவருக்கு பேர் அனுசன், வீட்டை போயிட்டு அப்படியே நாங்கள் இப்போ Colombo நோக்கி போய் கொண்டிருக்கோம். எங்களை அண்ணாவை அனுப்புறதுக்காண்டி, எங்க அனுப்புறதுக்காண்டி, மறுபடியும் கனடாவுக்கு அனுப்புறதுக்காண்டி. ஒரு நல்ல ஒரு அழகான பாலம் ஒன்று இருக்குது வேறங்கோ, பார்த்து ரசிச்சு கொண்டே போவோம். நல்ல ஒரு பாதை ஒன்று என்ன இதே ஒரு டிக்டாக் கொண்டு செய்வோமே. அட இங்கே பாரு மாமா, அட புத்தம் போது செய்துட்டேன் என்னது வேற.
பைக்ல ஒரு
ம் சகோதரங்கள், இப்ப நாங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா கபரன காட்டுக்கால போய் கொண்டிருக்கிறோம். இல்ல எப்ப யானை வரும் எப்ப யானை வராம இருக்கும் என்று தெரியாது. ஆனா கூடுதலா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கபரண காட்டுல நார்மலாகி யானை என்ற புழக்கம் கூடுதலா இருக்குது. இப்ப நேரம் 6 மணி இருக்கும். அப்படி இதுல போய் யானையை பார்ப்போம். பார்த்தா உங்களுக்கு நாங்கள் யானையை காட்டுறோம். சரியோ? இதுல பாத்தீங்கன்னு சொன்னா அன்னை ஒரு ஆள் லைட் அடிச்சு காட்டி போட்டு போறார். என்னத்துக்கு தெரியல. சில வேளை யானை இருக்கலாம்.
யானை
யானை லத்தி இருக்குது, லத்தி.
நாங்க இந்த பெரிய வாகனத்துக்கு பின்னி தான் போறோம். வேண்டாம் ஆட்டோ நோமலா தும்பிக்கை தூக்குனாலே நம்மளோட ஆட்டோ சரி. அப்ப இந்த வாகனத்துக்கு பின்னுக்கு போனா நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு உண்டு.
ஆட்டோ தும்பு
வாகனத்துக்கு பின்னுக்கு இப்ப போய்கிட்டு இருக்கு.
அதுதானோ, வாகனத்துக்கு பின்னாலதான் நாங்கள் போய் கொண்டிருக்கோம்.
வேண்டாம், இப்ப வாகனங்களை கெட்ட போட்டு காட்டுது.
ஓ, உங்க அடிச்சுதான் காட்டுறான், அடிச்சுதான் காட்டுறான்.
I think முன்னுக்கு நிக்கிறது. ஆமா,
யானை நிக்குதா?
யானை நிக்குது.
அடிச்சு காட்டுறான். இப்பயும் அடிச்சு காட்டு தான் போறான் அவன்.
ஆட்டோ போதண்டபடியா நாங்க போவோம்.
முதலையும் நிக்குதாம். என்ன இங்க
என்ன இருக்கு? உட்காந்துக்கிறா
எல்லாமே இருக்குதா?
உயிரோட இருந்தா வீடியோ வரும், இல்லாட்டி எங்களை மூணு பேர முடியும்.
இல்லாட்டி இந்த வீடியோ இல்ல.
ஐயோ, மெதுவா உடனே, மெதுவா உடனே. டேய், உண்மையும் யானை தான் போலடாப்பா.
யானை இருக்குடா இங்க? யானை இல்ல.
யானை இருக்குதான ரோட்ல நிக்குது போல, அப்படி லைட் அடிக்கிறாங்க.
அடிய பாக்கல அவன் கெட்டு.
காட்டன் லைட் அடிக்கிறாங்களே என்ன
இவரை தான் இப்ப மிரட்டி வைக்க போது போல இருக்கு.
இவர்தான்.
அவசரத்துல ஒரு வந்தாது.
நண்பன் லைட்டை போடுங்க. எங்கட லைட்டா?
அது ஒரு நம்ம லைட்டை போட்டு அவனு நினைப்பானே. இங்கே யானை இருக்கு.
நாங்க லைட்டை போட்டு வச்சிருப்போம் இருட்டுக்கு. இப்ப இருளுதல்ல.
வரல.
யானைக்கு பயம் இல்ல, வாங்க லைட் அடிச்சுட்டாங்க பயமாக்குற முப்பாவை.
எங்க எங்க யானை இருக்கோ தெரியாது, லைட் அடிச்சு போட்டு போறாங்களே என்ன?
சைட்ல நிக்க கட்டா நிக்க.
இவர் சரியா அவசரப்படுறாரு சிவந்த காக்கார.
நானே பாத்திரனும் இன்றைக்கு ஓரே ரோல் இல்லாட்டி இந்த பாட்டு போட்டு போல 5 மடம் போடு.
சிறுத்தை நிக்குது, சிறுத்தை
சிறுத்தை நிக்கும்
இல்ல இருக்கு.
எல்லாம் இருக்குடா. அப்புறம் காட்டுக்கு குட்டி நிக்குதுடா.
யாருடா இது
டேய்,
எங்கடா?
நினைக்கிறேன்.
உங்கடா யானை குட்டி நிக்குது. உங்க உங்க நான் சொன்னேனே யானை தானே.
ஓ இந்த யானைகளா லைட் அடிச்சோம்.
ரோட்ல நிக்கிறடா. அது இப்ப மேய்ச்சி வரும் அளவா.
அதுல யானை குட்டி நின்றாராப்பா.
இங்க நிக்க வேற கூட்டங்கள் நிக்க.
குட்டி நின்றா குட்டின்னு அம்மாவும் நிக்கும், தேப்பனும் நிக்கும். இப்பயும் 5-6 பேர் கெட்டு அடிச்சு காட்டிட்டு போயினோம்.
அந்த கெட்டடியாங்க.
அங்க பாருங்க கெட்டு அடிக்கணும். யார் அங்கேயோ பக்கத்துல நிக்குது போல, அது மட்டும் விளங்குது. பாப்போம்.
கிலோ வாயின கிலோ வாயின ஃபுல்லா வாகனம் கிலோ
ஓ, ஃபுல்லா சிலவாகுது.
எல்லா வாகனம்
இங்கே சிலவாகுது வேறங்கோ. எங்கேயோ முறையா யானை நிக்குது.
இந்த நிக்குது இந்த நிக்குது.
எங்க நிக்குது? இந்த சைட்ல விடு. வேறங்க யானை பின்னுக்கு யானை நிக்குது வேறங்க.
போட்டோ எடுக்க போறீங்களா? செல்ஃபி.
ஆனா கடையா தான் நிக்குது யானை. அது பயந்த மாதிரி இல்ல யானை நிக்குது என்ன?
இங்க இறங்கி கதைச்சு பாருங்க, பயத்தை காட்டு நம்மளுக்கு.
நம்மளுக்கு பயத்தை காட்டுவேன். அந்த யானை அழுகிற மாதிரி நிக்குது பைக்கும்.
வந்து அவரே துண்டுக்குள்ளே நம்ம ஒரு யானை பார்க்காம நம்ம இங்கே வர மாட்டோம். ரெண்டு யானை பார்த்துட்டு வாங்க. அதான் இந்த ரெண்டு யானை பார்த்து தான் நிற்கும், ரோட்டெல்லாம் நிற்கும். அது அதான் அவங்களோட ஏரியா தானே, ஃபுல் காடே அது.
ஓ, இந்த யானை மட்டும் இல்லை, எல்லா மிருகமும் இருக்கு.
அங்கடக்கு
சிங்கத்தை தவிர எல்லாம் இருக்குது.
சித்தெல்லாம் கிடக்கு.
பெரிய இது புலி இல்ல, சிறுத்தை இருக்கு. என்ன
சிறுத்தை சிறுத்தை.
ஆனா இன்னும் டவல் வரையில
கவரேஜ் வேற என்ன கவரேஜ்.
அவர் சிக்கலை காட்டுறையில.
ஆனா காட்டு
இன்றைக்கு வெசாக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இல்ல கஞ்சி ஏதோ ஒன்று கொடுத்து கொண்டிருக்கணும். இல்ல பாருங்க, நல்ல க்ரௌடா இருக்கு இந்த இடம். கணக்கா இந்த இடத்துல பார்த்து ஆட்டோ ஒன்று இருக்குது. இங்க ஆட்டோல அந்த பிளக் பிரச்சனை பெரிய பிரச்சனையா கிடைக்கும்டா. அந்த இடத்துல இதை கொடுத்து கொண்டிருக்கணும். என்ன செய்ய போறோம்னு சொன்னா இல்ல ஆட்டோவை கொஞ்சம் விட்டுட்டு அப்படியே இருக்க போறோம். என்ன சொன்னா கடன் சூடா இருக்கு ஆட்டோ. இந்த
ஹலோ சகோதரங்கள், இப்போ நம்ம இடத்திட்ட நிற்க முடியும் பார்த்தீங்கன்னா Colombo போகிற பாதையில தான். இடத்திட்ட நாங்கள் வார நேரம் இடத்திட்ட ஏதோ கொடுத்து கொண்டு இருந்தாங்க. வானத்தெல்லாம் மறிச்சு கொண்டு என்னமோலாம் கொடுத்தாங்க, பிஸ்கட் எல்லாம் கொடுத்துருந்தாங்க.
ஓ இன்றைக்கு வெசாக் தானே, வெசாக் தானே இன்றைக்கு.
அதை முன்னிட்டு என்னமோலாம் கொடுத்து கொண்டு இருந்தாங்க.
அப்ப
அப்போ நம்மளும் அவங்க என்ன கொடுக்காங்க, அது எப்படி இருக்கு இன்னொருக்கா வாங்கி நம்மளும் டேஸ்ட் பண்ணுவோமேனே. ஒருக்கா போகிற வழியில் அதுவும் ஒரு புதுசாக இருக்குன்னு தானே, நம்மளுக்கு தெரியாதானே.
போய் பாப்போம் இருக்கா புது அனுபவமே.
அப்போ அது என்ன மாதிரி இருக்கு, எப்படி இருக்குன்னு ஒருக்கா குடிச்சு பார்த்துட்டு நம்ம சொல்லுவோமேனே.
இப்ப
வா ஓ
இப்ப Colombo க்கும் போறோம் நாங்கள். Colombo ல அண்ணா வேதியோட சில நேரம் வெசாக் பண்டிகை எப்படி இருக்குன்னு சொல்லியும் பாக்குறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு என்ன.
ஓ ஏண்டா அப்போ உடனே வராம விசாக் நாலண்டு Colombo ல கொஞ்சம் பெருசாக செய்கிறேன்னு கேள்விப்பட்டிருக்கேன் பெருசா. அப்போ அதே ஒருக்கா சில நேரம் என்ன மாதிரின்னு விசாரிச்சு பார்ப்போம். சரி, இப்போ சொல்லுங்க, நீங்கள் கடனால யூடியூப் பக்கமே வீடியோ போடாமல் இருக்கீங்க, என்ன காரணம்?
இப்ப யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்க போனாலும் போன நீட்டி கொண்டு வீடியோ எடுத்து கொண்டு இருக்கணும். அது கொஞ்ச நாளா எரிச்சலா இருந்துச்சு. அதற்கு கொஞ்ச நாள் நிப்பாட்டி வச்சுட்டு திருப்பி துவங்குவோம்னு சொல்லி அதான் கொஞ்ச நாள் நிப்பாட்டி வச்சு நான் இப்ப திருப்பி துவங்கிட்டேன். இப்போ ஓகேயா இருக்குது, எரிச்சல் வரையில
அப்போ இனி வீடியோ வரும்னு எதிர்பார்க்கலாமா?
வீடியோ வரும். சும்மா வாய்க்கு வந்தோடி சொல்லல, அது தொடர்ச்சியா வரமுன்னு சொல்லி ஏண்டா கணக்கு வேலை வட்டிகள் இப்ப வந்துட்டுது.
அது சரி.
ஆகையால முயன்ற வரைக்கும் கூடுதலா போடுவேன்.
அப்போ நம்ம இப்போ வெயிட்டு அவருக்கு ட்ரை பண்ணுவோமே.
வாங்க வாங்க அவங்க கொண்டுடுறாங்க வராங்களா என்ன.
வாங்குவோம். கேட்காங்க வேணுமான்னு நம்ம மண்டையை ஆட்டிட்டோம், கொண்டு வராங்க.
அது அந்த ஏதோ ஒரு கஞ்சி மாதிரி தான்.
கஞ்சோ
அது அந்த சர்க்கரையும் தராங்க. சர்க்கரை போலீஸ்காரன் என்ன மாதிரி என்ன பிரச்சனை எடுக்க வைக்கிறவங்க
அது ஆட்டோ நம்ம அப்படி போட நம்ம தானே சைட்டாக சொன்னோம்.
சூடு தானே.
பிளேண்டி
இது வந்து ஏதோ ஒரு பேர், இதுக்கு ஒரு இலை உண்டு. இது நல்ல என்ன குடிச்சிருக்கு.
குடிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு.
அது
அப்படியே
இது எங்கேன்னு சொன்னா எங்களுக்கு அம்பாறை காட்டுக்கு தாண்டறதுக்கு அம்பாறைக்கு வர முதல்
ம் ம்
தங்குறதுக்கு இடம் இல்லை. அன்றைக்கு ஒரு விகாரையில ஏதோ ஒன்று ஃபெஸ்டிவல் ஒன்று நடந்தது, ஒரு விழா உண்டு. அப்பயே கஞ்சி தந்தவங்க.
பிஸ்கட் எல்லாம் கொடுத்தாங்க நம்மளுக்கு காணல.
நல்லா பிஸ்கட் போதும்.
இல்லை போகுதுனே.
போலீஸ் அண்ணன் மிளகு பிஸ்கட் குடிக்கணும். ஆள் என்ன மெதுவாக கதைக்கிறார், கொஞ்சம் ஸ்வீட்டாக கதைங்க ஐயா, மெதுவாக கதைக்கிறீங்க.
ஆ
கபிலா இருக்கும், கபிலா என்ன எனவும் கிடக்கு. ஆ என்ன சூடு இறங்கிட்டது இந்த என்னடா கொஞ்சம் மேளம் தட்டினப்படா நண்பன். இந்த இதுக்கு இல்லை, இன்றைக்கு ஒரே சந்தோஷம் தான் போல நாக்களுக்கு. என்ன ஓ
இன்றைக்கு விசாக் நாள் தானே, அவங்களோட ஃபெஸ்டிவல் நாள்ன்றனால கொஞ்சம் எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க.
நல்ல கடன் சந்தோஷத்துல இறக்கினோம்.
கணக்கு பேர் பைக்ல எல்லாம் போறாங்க ட்ரிப்பா ஜாலியா.
இன்றைக்கு லீவு நாளா இல்லையே?
ஓ இன்றைக்கும் நாளைக்கும் லீவு தானே அவங்களுக்கு.
லீவு என்ன?
அப்போ அதனால கொஞ்சம் சந்தோஷமா கொஞ்சம் சுற்றி பார்க்க Colombo, நான் நினைக்கிறேன் Colombo போறாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த ஒவ்வொரு ஊருக்கு போவாங்க, அங்க என்ன மாதிரி ஃபங்க்ஷன் நடக்கும்னு சொல்லி பாக்குறதுக்கு போல.
அது சரி. இப்போ நம்மட ஆட்டோ என்ன மாதிரி சூடு இறங்கிட்டா என்ன மாதிரி வாங்க போய் பார்ப்போம்.
இப்ப நாங்களும் ஏதாவது விளையாண்டு ஆட்டோ சூடு இறங்கிட்டோடா சூடு. நாங்க மெக்கானிக் என்ன, ஆனா அவருக்கு ஆட்டோ ஃபுல்லாக செய்து எடுக்குவோம் மேடாப்பா.
என்ன சரியா செய்து எடுக்கணும் நம்ம.
ம் நல்ல ஆட்டோ உண்டு. இதை அடிக்க கொண்டு வராடே. கலட்டு கலட்டு இருக்கா, கலட்டு கலட்டு இது கரண்ட் வேறு கொண்டு வர. சூடு இறங்கினா அப்புறம் வருமாடாப்பா. சரி கரண்ட் வேறு கொண்டு வர இருக்கா.
இங்க நான் அடிக்கிறேன்.
பயம் எனக்கு ஒருக்கா அடிச்சது.
அவனுக்கு பயமே.
அது அந்த இது இந்த கரண்ட் அடிக்கிற மாதிரி அடிக்கும். இந்தா எத்தனை நேரம் அடி வாங்கினேன்?
வாங்க வருதான்னு பார்ப்போம்.
அடியா அடியடா.
ரைட், கிரண் வருது.
அதுல பிள்ளை இல்லை, இந்த பயர் நீளம் பத்தாது என்ன? இங்கண்டா அந்த
உண்மை அதை ஒரு செய்யணும் நம்ம போயிட்டு.
இங்கண்டா இருக்கா இது இந்த இது கொழுவி நீளம் பத்தா என்னடா வயருண்ட சரியான கட்ட வய அடிச்சு போட அந்த மாதிரி கிரி.
எதுவும் கோபம் இருந்தா பேசி தீர்த்துக்கோ.
ஓ கரண்ட் உடம்புலையும் கடத்துது என்ன? இல்ல உடம்புல கடத்தும், இரும்ப கடத்தும், வேற இதுல கடத்தும், தண்ணியை கடத்தும், எல்லாத்துக்கும் கடத்தும் என்ன? அடியா இருக்கா? அடியடா. நிப்பாடு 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 போடு துரப்பதா.
ரைட், எங்கட சுந்தரி ஸ்டார்ட் வந்து தானே.
எங்கட சொப்பன சுந்தர், எங்களை சுந்தரி இல்லை செல்லக்கிளி, பச்சை கிளியோ செல்ல கிளியோ அது இல்ல.
அது சரி போதானே.
இந்த ஆட்டோங்களுக்கு இவ்வளவு உதவி இருக்கு தெரியுமா?
எங்க எல்லாம் போயிட்டு வந்து தானே.
ம் ஆனா இப்படி ஒரு கார் ஒன்று எடுக்கத்தான் ஆசை.
ஆனா
ஆனா கார் ஆறுதல் அடுப்போம் தேவை இருக்குதுதான் இப்ப. பட் ஆனால் கொஞ்சம் வேற விஷயங்களுக்குள்ள போனதால,
கையில இப்பொழுது கையில பட்ஜெட் ஒன்று இல்லைனே.
வேற விஷயம் வேண்டாம், நல்ல விஷயங்கள்லாம் கொஞ்சம் என்ன ஒரு ஒரு 2-3 வருடங்கள் ஆகலாம் இப்படி ஒரு கார் ஒன்று எடுக்கிறதுக்கு.
அதான் அதான் நம்மளுக்கு அவசரம் இல்லை தானே, நம்ம பொறுமையா எடுப்போம்.
அதுக்கு தானே அந்த தேவை தானே இது நிறைவேற்றுது என்ன.
அதுதானே நம்ம இப்பொழுதைய நிலைமைக்கு நம்மளோட சுந்தரியே ஒரு போதும்னு நினைக்க நம்மளுக்கு என்ன
ம் ம் இருக்கிறத வச்சு சந்தோஷப்படணும் முதலாவது.
சந்தோஷம் வரும். ஸ்டார்ட் அடிங்க பார்ப்போம் வருதாண்டி வந்து தானே.
ஓ
ம் எடுங்க பாப்போம், பார்த்து எடுங்க.
இப்படி ஃபுல்லா போட்டுதானா?
பிரேக்கே இல்லை. பிரேக் இருக்கு கொஞ்சம் காணாதேனே.
ஆ பிரேக் கொஞ்சம் இல்லை, ஃபுல்லா காணாது உள்ள.
பிரேக் கொஞ்சம் காணாதேனே. அப்படியோ?
ஆனா பம்மன்னா பிரேக் வரும்.
ஓமே இடத்துல அந்த கொடுக்காங்க கொடுக்காங்க.
ஆனா இந்த இடமே பார்த்து நீ எவ்வளவு அது க்ரௌடா இருக்குன்னு சொல்லி என்ன.
ம்
இன்றைக்கு தான் அங்க எங்கட ஊர்ல இந்திர விழா, சீரணி தேரம் இன்றைக்கு தான் இந்திர விழா உண்டை தான் நல்லா இருக்கு. இந்திர விழா போய் பார்த்துருக்கீங்களா? நண்பன் யாழ்ப்பாணத்துல பல்வெட்டுத்துறைக்கு போட பட்ட திருவிழாவும் இந்திர விழா வேண்டா அவ்வளோத்துக்கு ஃபேமஸ்.
எனக்கு தெரியல அப்படின்னு என்னன்னு. அப்படியோ அப்படியோ?
இந்திர விழாவுக்கு போனா வேற லெவல்ல இருக்கும். என்ன நினைக்கிறீங்க? எங்கட வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னு நினைக்கிறீங்க? ஒரே பயணங்களா இருக்குது.
அதுதான் நம்மளோட வாழ்க்கை இப்போ ஃபுல் ட்ராவலிங்கில்.
நண்பன்
இப்போ நம்ம இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்து போனால் இப்போ நம்ம ட்ராவலர்ஸ் மாதிரி ட்ராவலிங் ப்ளாக் தான் இப்போ போடுறோம். ஏன்னா கூட இல்லை சும்மா யோசிச்சு பாருங்க, சும்மா இப்போ நம்ம எங்கே போகிறோம் என்ன செய்கிறோம்ன்ற மாதிரியே போகுது. ஏன்னே
ஓ முதல்ல அப்படித்தானே டிராவலிங் தானே ஃபுல்லா. ஆனா இப்ப ஊருக்கு இருப்போம்
முதல விட முதலாச்சும் இருந்திருந்து ஓட்டு ட்ராவலிங் போடுறேன். இப்போ கொஞ்சம் ட்ராவலிங் நம்மளுக்கு கூடித்தேனே.
சரியான கூட எப்ப பார்த்தாலும் Colombo போறதும் அங்க போறதும் இங்க போறதும்.
அதுதான் இப்போ நம்ம அந்த கடை திறந்ததுலேருந்து ஃபுல்லாக Colombo Colombo தெரிஞ்சு இப்போ இந்த திருப்பி Colombo போகிறோம். இது அண்ணா விடுறதுக்கு போகிறோமே
ஓ இன்றைக்கும் ஏதாவது வேலை இருக்கு உங்களுக்கு, கடன் வேலை உண்டு.
இருக்கு. அதுதான் கடை வேலை சம்மந்தமாகவும் நம்ம இன்றைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
முயன்ற வரைக்கும் இந்த வயசுல முன்ன இந்த வயசுல டிரைவ் பண்ணணும், நம்ம முயற்சி செய்ய வேணும்.
அதுதான்
அதுக்கு ஏற்ற மாதிரி முயற்சி ஒன்று கொடுத்து கொண்டு இருக்கிறோம். பார்ப்போம் எப்படியும் ஒரு நல்ல ஒரு தொண்டு வரும் தானே. என்ன கேள்வி ஒன்று இருந்தால் அதுக்கு ஒரு விடை ஒன்று இருக்கத்தானே செய்யும்.
அதுதான்
என்ன ரோட்டு நல்லா இருக்குது, இந்த கரையில இருக்க அந்த பச்சை இலையெல்லாம் நல்லா இருக்குது,
கட்டாயம். இங்கே தென்னை மரம் நாட்டி
தென்னை மரம் நல்லா இருக்கும்.
ஃபுல்லாக பண்ண இது மாதிரி என்ன இது
ஆட்டோ ஓடுது இல்லடா, ஆட்டோ பெருசா ஓடுது இல்ல,
கொஞ்சம் சேவிஸ் கொண்டு போடத்தாமான.
இழுக்குது இல்ல.
ம்
என்னடா அதுக்கு என்ன கைக்கு வச்சிருக்காங்க இலைக்கு இல்ல, என்ன கடலை சுண்டை கொடுத்துருக்காங்க, சுண்டை அந்த இடத்துல வச்சு கொடுக்குறாங்களே.
கடலை கொடுத்துருக்காங்க.
நாங்க
கொடுத்துருக்காங்க.
ஆனா லைன்லாம் நிக்கிறாங்களே என்ன?
ஓ, எல்லாரும் நின்று வாங்குறாங்க. ஏன்னா இங்க ஃபுல்லா லைன்ல நிக்காங்கடாப்பா. ஃபுல்லா லைன் ஒன்று நின்றாமா இங்க வார பஸ் எல்லாம் இருந்து நிக்குது பாத்தீங்களா?
ஓ நல்ல ஒரு நீட்டான, ஓ நல்ல ஒரு நீட்டான லைன்ல நின்று வாங்குறாங்க.
ம், பரவாயில்ல. எல்லாரும் வாங்கணுன்றதுக்கு அந்த குழப்பம் இல்லாம எல்லாரும் வந்து அது போற வாகனம்லாம் நிக்குது நின்று, அது லேட்டான பிரச்சனை வந்து வடிவா நின்று வாங்கிட்டு போறாங்க.
குழப்பம்
ஏன்னா அந்த முன்னுக்கும் ஒரு லைன் நிக்குதுனே, முன்னுக்கும் நிக்குது.
நாங்கள் விற்க மாட்டோம். ஃபுல்லா அப்படித்தான் இருக்கும். இந்த சகோதரங்கள் இங்க இந்த ரோட்டை பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி. இந்த ரோட்டால வரைக்கும் ஒரு குளிர்மை ஒன்று வருது. என்ன கூழ் தேமிலி தானே? கூழ் தேமிலி என்ன ஏதாவது கூலா குடிப்போம். கூழ் இல்லையா? ஆ வட்டி எடுப்போம். கூலா தான் குடிக்கணும். கூழ் தேமிலி குடிச்சா தான் நல்லா இருக்கும். இந்த இடத்துலயும் லைனில் நிக்கணும் பாருங்க. இதுல என்ன ஐஸ்கிரீம் ஏதாவது குடிக்கணுமோ? இந்த பெரிய லைன் பார்த்தீங்களோ? ஐஸ்கிரீம் அதுதான் இந்த பெரிய லைனா இருக்கு.
ஐஸ்கிரீம்லாம் கொடுக்காங்க.
என்ன நல்ல லைன்ல நிக்கிறாங்களே, என்ன பொறுமையா. ரோட பாருங்க, ரோடே ஃபுல்லா என்னன்னு சொல்றது, போற இடம் எல்லாமே இவ்வளவு ரோடா தான் இருக்குது. நாங்களும் ஒரு கூழ் தேமிலி குடிப்போம், கூழ் தேமிலி குடிப்போம்னு சொல்லி இந்த கூழ் தெமியை தேடி திரிகிறோம். ஆனா கிடைக்குது இல்லையே. இளநி மட்டும் கிடக்கு. அந்த கூழை காணையில கூழை தொண்டை காஞ்சி ஓடு, எனக்கும் காஞ்சி ஓடு நண்பன்.
தொண்டையெல்லாம் காஞ்சி வைத்தது. அங்க பேங்க் எப்படி கொண்டு போய் போடுறாங்க.
இதுல என்ன கொடுக்குறாங்களோ? இதுல ஏதோ பொறுக்கி கொண்டு போறாங்க.
வாட்டர் மெலன், வாட்டர் மெலன்,
போட்டமெல்லாம் கொடுக்குறாங்க, போட்டமெல்லாம் கொடுக்குறாங்க. அதுதான் இந்த இடத்துல ரோடா இருக்குது.
இதுக்கு காசு செலவழிக்க தேவையில்ல, நம்ம சாப்பாட்டுக்கு எல்லாமே.
அந்த இடத்துல வச்சு கொடுக்குறாங்க. பார்த்து பார்த்து அடிக்கிறேன். என்ன முட்டை போதுடா, முட்டை போதுடா, முட்டை போதுடா. இந்த கடவுளே எடுக்கிறாங்கடா. இந்த இடத்துல பார்த்து பார்த்து எடுக்கணும். வாரத்தை விட்டுட்டு போயிட்டாங்க போல. என்ன எடுக்கிறாங்க இல்ல?
மொக்கணல் சரியான அங்க எவ்வளவு டிராபிக் ஜாம் ஆயிட்டு வெளியே எழும்பி காட்டும் பின்னுக்கு பாரு.
ஓ இந்த பாருங்க, இங்க அரங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க. எந்த பெரிய இதாயிட்டுன்னு பாத்தீங்க?
டிராபிக் ஜாம் ஆயிடுச்சு. சும்மா தேவையில்லாம போயிட்டு ரோட்லயே வாகனத்தை போட்டு போறாங்க.
அம்மா ரோட்ல, நடு ரோட்ல இங்க பாருங்க, அப்படி நீட்டுக்கு நிக்குது என்ன வாகனம்.
உள்ள பின்னுக்கு பாருங்க, நம்மளுக்கு பின்னுக்கு
ஒரு சின்ன இடத்துக்காண்டி இவ்வளவு இதாயிட்டேன்னு.
அங்க தொங்கல் வரைக்கும். இப்ப எவ்வளவு எமர்ஜென்சி கேஸ் இருந்தா இதுல
அதுதானோ?
அங்க டிராபிக் ஜாம் முன்னுக்கு
இதுக்கே டிராபிக் ஆயிட்டேன்னு இப்ப இந்த கஷ்டம் தான். டே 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 ஆ
சைட்டா போட்டான். நான் ஓவர்டேக் பண்ணேன், திருப்பி சதாரண வட்டி விட்டான்.
ஆ ஓமடா, அவன் அப்படி காட்டி இப்ப கையை காட்டி போட்டு போறேன்.
எங்க வர இங்க
எங்க?
நான் டபுள் சிக்னல போட்டு போறேன்.
ஆனா கடுப்பாகுமே நம்ம என்ன டிராபிக் இல்ல என்ன Colombo.
நான் இந்த ஐசி எடுத்து கொடுக்க போறேன் இப்ப எடுத்து எமர்ஜென்சி
எடே ஆள்டா ஐசிய காட்ட போறேன், டாக்டர் ஐசிய.
நான் ஃபுல்லா இப்ப பொடி எடுத்து போறேன்.
இந்த ஐசிக்கு ஒரு மதிப்பு இருக்குது என்ன ஆகல.
அதாவது இவர் டாக்டர், நான் பேஷண்ட். கூட்டி கொண்டு போறார் ரிலேஷன்ஸ். அவசரத்துக்கு கேட்டா சொல்லுங்க.
முன்னூறு கூட பாருங்க,
நம்ம போயேமா
தொண்டையும் காஞ்சி போட்டு ஒரு ஜூஸ் கடை தேடி களைச்சி போட்டோம்.
பாருங்களேன், இப்ப இதுக்குள்ள ஏதாச்சும் ஒன்று வாங்கி குடிக்கிற நிலைமைக்கு வந்து பைக்கு
இது C400 என்ன
இல்ல இல்ல
என்னடா இங்க கொடுக்குறாங்க, சிரட்டையில வாங்கிட்டு போறாங்க. என்ன விளங்குது இல்ல, கஞ்சி போல. கஞ்சி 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 தான் இப்படி சிரட்டையில கொடுப்பாங்க. ஒவ்வொரு இடத்தையும் ஒவ்வொன்று கொடுக்குறாங்க என்ன, அவங்களுக்கு இன்றைக்கு தானே சந்தோஷம். சும்மா லீவு போட்டு
தம்பி என்ன இது මොකද? கஞ்சி
கஞ்சி மேக்க முகத்தை
கஞ்சி
இல்ல. அவங்க இன்றைக்கு ஃபுல்லா லீவு தானே, 2-3 நாள் லீவு. எப்படியும் பேரும் வெளி மாவட்டத்துக்கு தான் போவாங்க, யாழ்ப்பாணத்துக்கு போவாங்க, ஒவ்வொரு இடங்களுக்கு போவாங்க. என்ன இன்றையெல்லாம் யாழ்ப்பாணத்துக்கு சும்மா குமிஞ்சு தான் இருப்பாங்க. கார்காரனுக்கு கடுப்பாகட்டும், என்னடாப்பா இது வாழ்க்கைன்னு சொல்லி என்ன என்ன விதத்துல போகணும்னு பாத்துறீங்க.
இங்கால இல்ல இளநீ. ஆமா, இங்கால சைட்ல இளநீ காணல, இங்கால கிடக்கு.
கார் பின்னுக்கு கிடக்கு. கார் பின்னுக்கு போய் சும்மா சுழண்டது.
இப்ப அடுத்த இளநீ இருக்கிற இடத்துல நிப்பாட்டுவோம். சரி, இளநீ கூழ் தேமிலி
இங்கால பாருங்க, இங்கால இருக்கு பாருங்க. ஆனா அவடத்திட்டு ஒன்று இருந்தது, அங்கால சைட்ல இருக்கு.
எங்கிட்ட அன்னைக்குதாடாப்பா மோட்டர் சைக்கிள்கள். இது எப்படி இருக்கு மஞ்சள் தரம் போல என்ன மஞ்சள். இன்றைக்கு தான் இல்ல பைக்கை எடுத்தோன்னு வந்து ஒரு குறுப்பா செட் ஆகி நிப்பாங்களே என்ன. இதுல தெமிலி இல்லையே, கூழ் தேமிலி மட்டும் ஓன கூழ் தேமிலி. இல்ல ஃபுல்லா சோழனம் இது தாண்டா இருக்குதாப்பா. அப்பா என்ன முறுக்கிட்டு போறாங்க. கூழ் தமிழ் இல்லடாப்பா, கூழ் தமிழ் இல்லடாப்பா, அனுப்பாடாப்பா.
Cool Tamil, cool Tamil.
Cool cool cool. ஓ නැද්ද? ඔයාට කූල් තැමිලි ඕනද? එපා.
ඉවරයි ඔක්කොම බෑ.
இடத்துல பாத்தீங்கன்னா மரக்கறி சும்மா கொடுத்து கொண்டிருக்காங்க. அதுக்கு தான் இவ்வளவு கிரவுட் நிக்குது.
மரக்கறி வாங்குறதுக்கு எவ்வளவு கிரவுண்டுன்னு பார்த்தீங்களா? இந்த ரோட் ஃபுல்லா பிளாக் ஆகி கிடக்கு. கையில மரக்கறி வாங்கிட்டு போறாங்க.
நீங்க இந்த டிராபிக் ஜாமை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இந்த நாள் ரொம்ப ஒஸ்டா போகுது. என்ன நம்ம இந்த டைமுக்கு போய் சேர்ந்துருப்போம். வந்த பிரச்சனை இந்த டிராஃபிக் ஜாம் தான். ஃபுல்லா எல்லா இடத்தையும் வந்து சாமான நிப்பாட்டி கொடுக்க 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 எல்லா இடத்தையும் அவங்க நின்று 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 நடு ரோட்ல மானத்தை விட்டுட்டு போக தொடங்கிட்டானே. ஃபுல்லா டிராஃபிக் ஜாம் ஆனனால தான் கொஞ்சம் லேட் ஆயிட்டு,
கொஞ்சமா லேட் ஆனது.
மணித்தியால கணக்கு லேட் ஆயிட்டு. ஆனா இன்னும் போறதுக்கு நம்மளுக்கு மணித்தியால கணக்கு தான் காட்டு.
பாருங்க. ஆனா இங்க மட்டும் தானே நீட்டா லைன்ல நிக்கிறவன் என்ன?
என்ன இவ்விடத்துல பெருசா வாகனம் இல்லையே.
ஓ, அவங்களோட வாகனத்தை பாட்டேன்.
இந்த மாதிரி ஒன்று எடுப்போம் அடுத்தது.
நீர்கொழும்பு வந்து நாங்கள் அப்ப வந்த இடத்துல அண்ணா கூப்பிட்டு இருந்தார். அண்ணா இந்த கடைக்கு என்ன பேர், என்ன இடத்துல இருக்கு? சபான் நெகம்புல இருக்கு. என்ன இது கேர்ள்ஸ் இந்தியா? ஆ,
எங்க மாத்துல
இது எங்க ஆட்டோ வர்றதுக்கு உணவு இல்ல.
நீங்க எங்க எங்க போனீங்க? நாங்க தான் போறீங்க.
ஆட்டோ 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 கரண்ட் விழுந்து ஓட்டுறாப்பா.
என்ன
சைலன்சர் நட்டு திருப்பி கரண்ட் விழுந்து ஓட்டுது.
நாங்க தெரியும்.
அது மெதுவாக வந்து நான் அதால இல்லாட்டி ஸ்பீட்டா ஓடி வந்திருப்பேன்.
ஓ, அப்ப இப்ப 20 ரூபா ஸ்பீடா ஓடுறீங்களோ?
ஆ ஆ
நேற்று வர சொன்னவனுங்க இன்னும் இந்த அடுத்த நாளும் ஆயிட்டு இது வரைக்கும் நான் பழிக்கிட்டு இருந்தேன்டா.
இந்த வீடியோ பாக்க தெரியும் எத்தனை யானை எப்படி போகுது இதுக்கால ஆட்டோக்கு. அப்ப வீடியோ எடுக்கல, முதல் யானை வீடியோ எடுத்தது
அசல் போட்டல இது
எது? ஓ, இது எங்க அது கூட தமிழாக்கள் இங்கே தான் தங்குறது.
நல்ல காலம் தெரிஞ்சாலான்னு படுக்க மாட்டோம். என்ன இதுலான்னு பிடிக்கும். எங்க அவங்களோட சங்க விடாங்க எங்க ரெண்டு பேரும்?
ஆ கபிலாசோ
ஓ, எடு போன, எடு போன, போன எடுத்து பை இல்லை.
நான் உங்களுக்கு அடிக்க எங்க போனீங்க?
நான் போன் நேற்றுல இருந்து எத்தனை நேரம் அடிச்சு நான் உங்களுக்கு இந்த களைச்சு போனா கூடி குழுது பண்ண இதுல வை உடைப்போம்.
கவரேஜ் இல்லை ரூமுக்கு கவரேஜ் இல்லை.
இந்த போனா
அந்த ரூமுக்கு துண்டுற கவரேஜ் இல்ல உண்மைக்கும்.
நேற்றுல இருந்து அடிக்கிறோம் என்ன கொண்டா என்ன செய்கிறோம் எங்க மட்டும் முடியும்?
அவன் போயிட்டான் பேர் வேணாம், அவன் வேலையா போயிட்டான்.
எங்க போயிட்டாங்க? வெளியே போயிட்டான். அடி அடி என்று அடிக்கிறோன்னு ஒரு போனும் எடுக்கிறாங்களே இல்லை. என்ன இதை ஒழிச்சு திரிகிறீங்களாமோ?
ஒளிச்சு எங்க
ஓ
யாழ்ப்பாணத்துல நிக்கிறீங்க இல்லையா?
ஓ,
Colombo திருகோணமலை ஒழிச்சு திரியுறீங்களா?
மட்டக்களப்பு போறீங்களா, திருவண்ணாமலை போறீங்களா, Colombo போறீங்களா?
எங்க சொன்னது?
எனக்கு அப்படிதான் சொல்லினேன். நீங்க ஊர்ல இல்ல ஒழிச்சு திரியுங்க, யாருக்கும் பயன் தொலைச்சு திரியுறீங்களான்ட்டு. நீ பயந்து பயந்தான் தெரியலாம ஆட்டோ போடுறதுல நீங்க என்ன செய்த?
நேற்றுல இப்ப இந்த ஆட்டோ எங்க விடுறது?
நீங்க இரவு இரவா போன் அடிக்க நான் 3 மணி வந்து ஏன் உங்களுக்கு சொல்ல தெரியாது ஒருக்கா?
நித்திர
ஓ, நான் உங்கள் படத்தை விட்டு உங்கள்கிட்ட இல்லையண்டு.
போன் அடிக்கத்தானே வெளிக்கிட்ட நாங்க உள்ளுக்கு போக கவராச்சு.
நான் இங்க வந்தவன இங்க பொடியன தெரியும் எனக்கு, இங்க பொடியன தெரியும்.
ஆ, ரூம் இல்லாட்டி என்ன செய்யறது?
ரூம் இருக்க வேண்டாம், எப்படியும் இல்லாம போவாரு.
நல்ல ஆளும் வந்து பொடியன் வந்ததால Colombo அடிச்சாரியா
அவன் ஒளிம்பி விட்டான். ஓ, அவன் எத்தனை நேரம் படுத்தின பாடு. நான் போய் அதில் இருந்து விட்டேன். நான் எந்த வாழ் இதில் போய் இருந்து விட்டேன் அப்படியே பேர்ல வச்சு.
என்னண்டு
எனக்கு ஒரு நித்திர விசா.
பால் என்னவா
நல்ல வடிவா இருக்குங்க டம்ளர்.
அவன் ஓகே
இது என்ன இது ஃபுல்லா அந்த நெஞ்ச 1 2 3 4 இடமில்லையோ.
ஃபுல்லாக புக்கிங், ஃபுல் புக்கிங், இடம் இல்லை. நானும் ஒரு சின்ன ரூமை தான் பிடிச்சி வச்சுக்கிறேன். எப்போங்க உங்க உங்களோட கூட்டாளி எப்போ?
கூட்டாளி வேறு வேறு இப்ப வேறு வேறு
யாருங்க வழியில கடைக்கு போட்டார்.
எப்படி உங்களோட பயணங்கள் போகுது? நீங்கள்
பயணங்கள் போகுது. பயணங்கள் கணக்கு அப்டேட்டுகள் இருக்குது.
ஒளிச்சு திரியிறோம்.
அவ்வளோ தெரியுறீங்க, யாழ்ப்பாணத்தில் ஆள் இல்லையான்னு கடையில் பேசினோம். எனக்கு வந்து tamil bros கடையை திறந்து போட்டு தமிழ் ப்ரோ கடையில் இல்லையா?
என்னண்டு
நல்ல வடியா வெள்ளையா வந்து விட்டீங்க ரெண்டு பேரும்.
சாப்பாடு நீட்டா இருந்தா இப்படித்தான் வெள்ளையான
சாப்பிடும் மெலிஞ்சா மூணான் போட பாப்பா போட.
இவன்ட கதை சொல்ல, ஐயோ இவன்ட கதை ஏண்டா வந்தான் ஜிம்முக்கு வந்தான் சொல்ல அங்க சொன்ன வந்தானே ஜிம்மு போய் அடிச்சு உடம்பு வந்தான் 2000 ரூபாய் கொடுத்தான். அடிப்போம் கொடுத்துட்டான்.
கொடுத்து விட்டா காசு? எங்க காசு எடு?
காசு
கொடுத்தாச்சு.
ஐயோ,
கொடுத்து போட்டு நான் கொடுத்து போட்டு சரி அடி டயட் எல்லாம் போய் எல்லாம் பிடிக்கிறேன். டயட் எல்லாம் பிடிச்சி இட்டாவும் வந்துச்சு வீசர் அவனுக்கு. அதுக்கப்புறம் ஜிம்மும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம். நான் கொடுத்த காசுக்கு
சிக்கன் சாப்பிட்றான். சிக்கன் சாப்பிட்டா அடுத்த நாள் ஃபுட் பாய்சன் வந்து ஆஸ்பத்திரியில இருப்பிய.
ஏன் சிக்கன் சாப்பிட பேசுறது?
உதவத்த சாப்பாடு என்னன்னு சாப்பிட்றாங்கன்னு தெரியாது.
அதான் புரோட்டீன். என்ன இப்ப என்ன சைனாக்கிற ரெடி லக்கேஜ்லாம் கொண்டு வந்துட்டீங்க?
உப்பு புளி சைனாக்கு நாங்க
நான் சைனாக்கில் ஒழிக்கிற போறேன். ஓ ஓ ஆமாடா, உனக்கு தெரியாது
அவனுக்கும் தெரியாது சைனாக்கு தான் போறோம்.
நல்ல வழி.
உண்மையா தான்.
ஏன் ஏன் ஒளிச்சு திரியுறா? யாழ்ப்பாணத்துல நிக்கிறா இல்ல?
எங்களுக்கு ஏன்டா ஒழிச்சு தெரியும்? எங்களுக்கு 1008 வேலை கிடக்குது.
ஏ ஒளிச்சு திரியுறா.
ஆனா அந்த ஆட்டோ உண்மையா பாவம் என்ன பாவம் செய்தது தெரியாது உங்கள்ட்ட வந்து.
1008 வேலை கிடக்கு எங்களுக்கு. சும்மா தெரியல, 1008 வேலை விட தெரிஞ்சு கொண்டு இருக்கோம் நாங்க.
சூப்பர் ஆட்டோ, நல்ல
ஆட்டோ தான் இருக்குது.
அப்பா எடுத்து இப்ப பேசி பேசி
ஒரிஜினல் குவாலிட்டியோட நிக்குது.
என்னண்டு
அப்பா பேசி பேசுன்னு பேசி பிடிச்சி ஏன் இந்த குளிர் தண்ணி தான் இப்ப
என்னண்டு அடே தண்ணி வந்து என்ன?
இந்த தண்ணி
ஏன்னா தெரியும் பாவங்கள் வெக்கைக்களால வருமாண்டு. உண்மையை சொல்லணும்னா நான் இப்ப ஒரு 4 5 எத்தனை நாள் 10 நாளோ 10 நாள் ஆத்தல் வாழ்க்கை. ஏசிக்கு இல்ல வட்டி நின்று வேலை செய்தனால நல்லா ஏசி குளிர்.
எங்களுக்கு முதல் நாள் எங்களுக்கு முதல் நாளே ஏசி, ஒரு முதல் நாளே ஏசி
நாங்க முதல் நாள் ஏசி சரியோ, ரெண்டாம் நாத்து ஏசி வேண்டாம், கட் பண்ணியாச்சு.
வேண்டாம்.
ரூமுக்குள்ள மரக்கறிகளை கொண்டே வச்சது. கதவை திறந்தா சந்த வாடை.
என்ன டயட்டு?
மரக்கறி மணக்கு முக கதவை திறந்த உடனே அந்த வெக்கை அடிக்கு மூக்கு. ஏன்னா ஃபுல்லா கண்ணாடி போட்டு அல்ல அடைச்சுக்கிறேன்.
கடைசியில எங்களுக்கு கடைசியில மிரக்கறியும் வேண்டாம், அவங்களை கொண்டு வேண்டாம் ஐயாட்ட கொடுத்து விட்டு
தூக்கி ஃபுல்லா அடிக்கு மாட்டி.
ஆனா நான் நல்ல சந்தோஷமா இருந்தேன். நான் முதல் உங்க கூட திரி திரி தெரிஞ்சுன்னா நீங்க வீடியோ பார்க்க மாட்டீங்க. ஏன்னா வீடியோ எடுத்துனாங்க போடல நாங்க. ஆனா கடையில எப்ப உங்களை விட்டு விட்டு என்ன விட்டு விட்டு இல்ல இது வந்துடும், இப்ப வந்துடும்.
எப்படியும் இந்த வீடியோ நீங்க கனடா போய் வந்தா அப்புறம் தான் இந்த வீடியோ.
வீட்டை விட்டுட்டு வன்னி கிட்ட போனீங்கல்ல, என்ன விட்டுட்டு போய் சாப்பிட்டு அந்த பாவம் தான் உங்களை அலைய பண்ணிருக்கு.
ஓ
நான் ஏசிக்கு வேற லெவல். இப்ப வந்தனே ஏசி போட்டா சும்மா அடி அந்த அடி மட்டன் அடி.
இனித்தானே விசார் வேலை துவங்க போகுது.
இதுல திருப்பி விடும் பின்னால ஆட்டோ
இதுக்கு வரலாம்
ரிவர்ஸ்ல விடலாம் இல்ல?
இல்ல இந்த வீட்டுல வரலாம். எனித்தானே வேலையை துவங்க போகுது. எனித்தானே மண்டடிகள் காய்ச்சல்கள் எல்லாம் பெற போகுது.
அனித்தான் உங்களுக்கு அலுவலை இருக்குது.
எனித்தான் மண்டடி காய்ச்சல்கள் எல்லாம் பேசி
அனித்தான் நிறைய விஷயம் இருக்கு. என்ன அப்ப நான் வந்த நானா?
எனித்தான் அதுக்கு இந்த கதையில நான் அதுக்கு இல்லை.
எல்லாரும் கேட்கிறேன் வந்த நானா?
அதுக்கு நான் அடுத்த வீடியோல இந்த கேள்வி கேட்ட இருந்தேன் நான் அடுத்த வீடியோவில். அடுத்த நாளை வர போற வீடியோ ஏதோ அந்த வீடியோ கட் பண்ணுவோம். என்ன
பாடுற பாடல ரெண்டும்
எங்கே வாழ்க்கை தொடங்கும்
இங்க ரூமுக்கு போக முடியாது. பார்த்து எனக்கு டீ மிஷினே வச்சுக்கிறேன் தெரியுமா?
மயிலோ.
மைலோ கீழோ எல்லாம் கிடக்கு. எப்படி ரூம் ஏசிய பாத்தியோ கொடுத்து விட்டுன்னு பாத்தியோ இதுக்கு எப்படி இருந்திருக்கு சொல்லி.
நாங்க பேக்க திறந்தோம்னு சொன்னா ஏசி தெரியாது, ஒன்றும் தெரியாது.